இந்த எபிசோடு ஃபுல்லாவே மயிலோட வந்து வாழ்க்கை வந்து சிதற சத்தம் மாதிரி தான் வந்து ஓடுது. எபிசோட் ஆரம்பமே ஒரு கனமான மௌனத்தோட தான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அம்மா வீட்டில் ஒரு மூலையில உட்காந்து அழுதுட்டு இருக்கா. நீ என்னென்ன நடக்குமோ அப்படின்றது தெரியாம மயில் வந்து அழுதுகிட்டே வந்திருக்கா. அவளுக்கு முன்னாடி எதிர்காலமே வந்து இருட்டாக தான் வந்து இருக்கு. சரவணன் இல்லாத வாழ்க்கையை அவளால் வந்து நினைச்சு கூட வந்து பார்க்க முடியல. மயில்கிட்ட இருந்து வந்த ஒரு கால்னால ஆத்திரத்துல கோமதி என்ன காரியம் செஞ்சாங்க, இதனால ராஜி என்ன முடிவு எடுத்திருக்காங்க, மயில் அடுத்ததான் வந்து என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அம்மா வீட்டில் அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கா. மயில் வந்து இனிமே சரவணோட வாழ்க்கையில இல்ல அப்படின்ட்டு அதிரடியா பாண்டியன் வந்து முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற மயிலோட பொருள் எல்லாத்தையுமே திருப்பி அனுப்புறதுக்காக வேண்டி வண்டி ஒன்று வர வைக்கிறான். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவளோட ட்ரெஸ் அவ யூஸ் பண்ண எல்லா பொருளையும் ஏத்துறாங்க. பாண்டியன் அண்ணனோட வீட்டுல இருந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அந்த வண்டியோட டிரைவர் வந்து சொல்லி இந்த பொருள் எல்லாத்தையுமே இறக்கி வைக்கிறாரு. அப்போ பாத்தீங்கன்னா மயிலுக்கு வந்து மூச்சே நிக்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. இதனால மயில் என்னமா இப்படி எல்லாம் பண்றாங்க, என் வாழ்க்கை அவ்வளவுதானா, எல்லாமே போச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவ முழுசா உடஞ்சு போய் அங்கேயே வந்து உட்காந்து கதறி அழுதுட்டு இருக்கா. ஸோ வண்டி போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இதனால பாக்கியம் வந்து கடுப்பாயி போங்க எங்க வீட்டுக்குள்ள தள்ளிடாதீங்க அப்படின்னு அவங்களை திட்டி அனுப்பிடுறாங்க. அந்த சாமானத்துக்குள்ள இருக்கிற ஒரு சாரி வந்து கண்ணில் வந்து படுது. அப்போ அங்க இருக்கிற ஒரு புடவையை பார்த்து எமோஷனல் ஆகுறா. சரவணன் வந்து இவளுக்கு வாங்கி கொடுத்த சாரி அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கதறி வந்து அழுதுட்டு இருக்கா. அப்போ பாக்கியம் எதுவும் அவள் வந்து அணைச்சிட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பொருள் எல்லாமே திருப்பி அனுப்பிட்டா எல்லாமே முடிஞ்சிருமா, மாப்பிள்ளை கட்டண தாலி உன் கழுத்துல தானே இருக்கு, நீ கவலைப்படாத அம்மா உன்னை அந்த குடும்பத்தோட சேர்த்து வைப்பேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லி உள்ள வந்து கூட்டிட்டு போறாங்க. ஸோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல வந்து சிதறின மயிலோட வாழ்க்கை, இன்னொரு பக்கம் அப்பா வீட்டுக்கு தைரியமா நடந்து போகிற ராஜியோட முடிவு. இந்த ரெண்டு முடிவுமே ஒரே இடத்துல வந்து சந்திச்சா பாண்டியன் குடும்பத்துல அமைதி வந்து திரும்ப வருமா, இல்ல இன்னொரு பெரிய புயல் தான் அந்த ஆரம்பமாக போகுதா அப்படின்றத நாளைக்கு எபிசோட்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.